இந்த மறக்க முடியாத உறவுகளின் பிரிவை நினைத்து முதன் முதலாக மனம் முழுதும் அழுது கொண்டிருப்பது அவர்களுடைய ரத்தத்தின் ரத்தங்கள் தான். அவங்களுக்கு தான் அந்த வலியினுடைய வேதனை அவங்களுக்கு தான் தெரியும். அதற்கப்புறம் அந்த ரத்தம் எங்கே போய் சேர்ந்ததோ, எந்த குடும்பத்தில் சேர்ந்ததோ, அவர்கள் மனைவியிலிருந்து அல்லது குழந்தைகளிலிருந்து அவர்களுக்கு பேரம்பேத்திலிருந்து எல்லாருக்கும் அந்த பாதிப்பு அதிகமாக இருக்கும். அதற்கு பின்னால் அவர்கள் வேலை செய்த நெருக்கமாக, சேரன் அவர்கள் சொன்னதை போல நெருக்கமாக வேலை செய்தவர்கள், அவருடன் அன்புடன் பழகியவர்கள், அவர்களுக்கும் அந்த வேதனை தாங்க முடியாது, நிஜமா தாங்க முடியாது. இப்படிதான் வந்து கொண்டிருக்கோம். அதே போல இந்த யூனியனுக்கு தலைவராக இருக்கின்ற எல்லாருடனும் சுமூகமாக பேசி வந்த காரணத்தால் இத்தனை பேரும் நாம் சேர்ந்து அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறோம் அப்படிங்கிறதான் ஒண்ணு. இந்த திரைப்பட உலகத்துல ஒரு வரலாறு, சகோதரர்களாக சேர்ந்து இசையமைக்க வந்தது பாவலர் பிரதர்ஸ் என்றதாங்க. ஃபர்ஸ்ட் பிரதர்ஸா வந்தது அண்ணன் தம்பிங்க. எங்க இசை வரலாறு எங்க அண்ணன் பாவலர் வரதராஜன், எங்க அண்ணன் பாஸ்கர், இளையராஜா, கடைசி தம்பி நானு, நாலு பேரும் சேர்ந்து பாவலர் சகோதரர்கள் என்ற பேர்ல தான் ஆரம்பிச்சோம். அதுதான் தொடரணும்னு நினைச்சோம். ஆனா அது குரூப் நேம் மாதிரி இருக்கும்னு சொல்லி அண்ணனுக்கு இளைய ராஜாங்கிறத இளையராஜா என்ற பெயர் வைத்தார், மாற்றிக்கொண்டோம். அதே போல நாங்கெல்லாம் ஒரே ஏரியாவில் இருந்தவங்க. நான் அண்ணாமலைபுரம், அவங்க மந்தவெளி. அந்த கோவில்ல நடக்கும் கச்சேரி, அந்த கச்சேரியில எல்லாம் பாடிட்டு இருப்போம். எல்லாம் இந்த இசை குடும்பத்தின் இசை கச்சேரியோட எங்க வீட்டுல எல்லாரும் வாசிக்கிற மாதிரி அந்த குடும்பத்தின் இசை கச்சேரியில் பாடினோம். எங்களுக்கு பின்னால் சம அளவுக்கு அண்ணனுக்கு சரியான அளவில் எந்த அவர் பாட்டா இவர் பாட்டான்னு தெரியாத அளவுக்கு மிக அற்புதமான இசையில் மேல் வந்தவர்கள், தங்களை வருத்தி கொண்டு இது வேண்டாம் அது வேண்டாம் அது வேண்டாம்னு எப்படி முயற்சி பண்ணி வந்தவர்களில் நிச்சயமாக தேவா அவர்களை பாராட்டித்தான் தீர வேண்டும். அதற்கப்புறம் நினைச்சோம்னா அந்த மெலடிஸ், அந்த ஆர்கஸ்ட்ரேஷன் எல்லாமே இவர்கள் குடும்பத்தில் வந்து சேர்ந்தது அப்படிங்கிறதான் ஒண்ணு. அண்ணன் தம்பிகள் ஒற்றுமையாக இருப்பது சில நேரம் கஷ்டம். ஏன்னா வந்து எங்க அண்ணா ஒரு டைப்பு, இவங்க அண்ணா ஒரு டைப்பு, எங்க அண்ணன் வேற மாதிரி. இல்ல நீங்க அதைத்தான் சொல்றேன். எங்க அண்ணன் எப்படின்னா, நான் போய் ரெக்கார்டிங்ல உட்காரேன்னா அண்ணன் அண்ணா உட்காந்து எழுதிட்டு இருப்பாரு. எழுதி முடிச்சுட்டு என்னடா அப்படின்னு. இல்ல சும்மா பார்க்க வந்தேன். அவர் எழுந்து நின்று இப்படி திரும்புவாரு, ஒரு ரவுண்ட் அடிப்பாரு, பார்த்துட்டியா பாரு, அப்ப போன்னு சொல்றியா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் நான். இந்த மாதிரி எங்களுக்குள்ள நடக்கும். ஆனால் இவர்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாமே ரொம்ப நேசமாக, தம்பி இதை நீ பாடுறா, இன்னொரு இருக்கு. அதே மாதிரி எனக்கும் நடந்திருக்கு. அண்ணா ஆறு படம் ரிலீஸ் ஆகுது ஒருன்னா மூணு படத்தை எடுத்து நான் இன்னொரு இடத்துல ரீ ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருப்பேன். முரளி எல்லாம் என் கூட இருந்தவர் தான். கேட்டாங்க, அண்ணா அப்ப வந்து அந்த கீபோர்டு வாசிக்கிற பையன் ஒரு இருக்கான், அவன் அனுப்பு. இன்னொன்னு முரளி நான் அனுப்புனதுதான், எனக்கு அப்புறம் கீபோர்டுக்கு ஆளே இல்லை. அந்த மாதிரி வளர்ந்தவர்கள் தான் நாங்கெல்லாம் ஒரே குடும்பமாக இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக சொல்றதுக்கு இந்த வருத்தங்கள்.
போய்விடும். போய்விடும்னா அந்த எந்த ஆறுதல் கொஞ்சம் நாள் ஆகலாம், நெருங்கிய இந்த ரத்த உறவுகளுக்கு இருக்கலாம். ஆனால் முதல்ல எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க, எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்து விடும். மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்து விடும். நினைப்பதெல்லாம் நடப்பதில்லை, தெய்வம் விதித்த விதி. அவ்வளவுதான் சொல்லணும். இருந்துகிட்டு இருக்காரு நினைச்சோம்னா மனசுல அமைதி கிடக்கும். நிஜமாகவே இருந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா நமது சாஸ்திரங்கள் எல்லாமே எழுதியிருக்கு, மறைந்தவர்கள் நமக்கு பின்னால் குழந்தைகளாக பிறப்பாங்க, பேரனா பிறப்பாங்க, பேத்தியா பிறப்பாங்கன்னு. அந்த வித ஆறுதலை வைத்துக் கொண்டு நம்ம மனதை நம்ம அடக்கிக் கொள்ள வேண்டும், நம்ம குடும்பத்தினர்கள் எல்லாருமே. அதுக்காக தான் உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை, ஒரு கதை என்றும் முடியலாம், முடிவிலும் ஒன்று தொடரலாம், இனி எல்லாம் சுகமே. அவர் இருக்கிறார், அவருடைய ஆசி நிச்சயமாக கிடைக்கும். அதே தேர்றது கஷ்டம், ஆனால் தேற்றிக்கொள்ள வேண்டிய அவசியத்தில் நாம் இருக்கிறோம். ஆகவே இத்தனை பேர் வந்து அருமையாக அவருடைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டதற்கு நான் முதல்ல பேச முடியல, அதுக்காகத்தான் கடைசியில் ஒரு சின்ன உரையை பேசணும்னு சொல்லி வந்தேன். வந்தவர்கள் அனைவருக்குமே மனமாற பேசியிருக்கிறார்கள், மனதார பேசியிருக்கிறார்கள். சில பேர் அழுதுட்டாங்க, அதெல்லாம் தாங்க முடியாத ஒரு சமாச்சார வேதனைகள். நன்றி நமக்குள்ள என்னத்தை சொல்றது, அவ்வளவுதான்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.